அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட ditwa சூறாவளியால் முழு நாடுமே பல்வேறு கோணங்களில் பாதிக்கப்பட்டு பல இன்னல்களை நேர்கொண்டு இழப்புகளையும் இறப்புகளையும் எதிர்கொண்டு தற்போதுதான் ஏதோ கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த மோசமான அந்த மறக்க முடியாத அனுபவங்களை நேரடியாக சந்தித்தவன் என்ற வகையில் எனது அனுபவங்களை கவிதைகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், கவிதைக்கு செல்வோம். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று கடந்து போக முடியா சூறாவளி. இதுவும் கடந்து போகும் என்று கடந்து போக முடியா சூறாவளி, தீராவளி. குட்டி நாட்டுக்கு எட்டி உதைத்த கோர புயல், குட்டி நாட்டுக்கு எட்டி உதைத்த கோர புயல், தேசத்தின் கைகால்களை முறுக்கி மூளையில் போட்ட மூர்க்கத்தின் உச்சம். தேசத்தின் கைகால்களை முறுக்கி மூளையில் போட்ட மூர்க்கத்தின் உச்சம். ஊரூராய் பிடுங்கி நார் நாராய் போட்ட தித்வாவே, ஊரூராய் பிடுங்கி நார் நாராய் போட்ட தித்வாவே, நாட்டுக்குள் புகுந்த நீ உன் பாட்டுக்கு வில்லத்தனமாய் விளையாடிவிட்டு சென்றிருக்கிறாய். சுருக்கென வந்த சுனாமி கூட கரையோரங்களில் தான் தன் கைவரிசையை காட்டியது. நீயோ மூலை முடுக்கெல்லாம் முழுசாய் புகுந்து சாலை நெடுகிலுமே உன் வேலையை காட்டியிருக்கிறாய். சாலை நெடுகிலுமே உன் வேலையை காட்டியிருக்கிறாய். தித்வாவே, வண்டி வண்டியாய் நீ காட்டிச் சென்ற உன் சண்டித்தனங்களுக்கெல்லாம் இந்த உலகமே சாட்சி. எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் சோகமே காட்சி. தண்ணீரால் சூழ்ந்த தீவை கண்ணீரால் தாளாட்டினாய். தண்ணீரால் சூழ்ந்த தீவை கண்ணீரால் தாளாட்டினாய். போரால் மெல்ல மெல்ல மீண்டு வந்த தேசம் இது. நீரால் நீ எதற்கு ஆரத்தி எடுத்தாய்? நீரால் நீ எதற்கு ஆரத்தி எடுத்தாய்? புயலே, அமைதியாகத்தானே ஆறுகள் படுத்திருந்தன. அதன் ஆத்திரத்திற்கு நீ ஏன் தீமூட்டினாய்? ஜன்னலை திறந்து மின்னலை ரசித்த தேசத்தின் மக்கள் நாம். மின்னலை கண்டால் கண்களை மூடி கதறி ஓடச் செய்தாயே. இடியோடு சேர்ந்து இசைப்பாட்டு கேட்டவர் நாம். இப்போது கூரை மேல் ஒரு கல் விழுந்தால் கூட ஹாட்டெல்லாம் நடுங்கி ஆட்டங்கள் முடங்கி அடங்கி போகிறோம். மழை விவரம் சொல்லாமல் வெள்ளமாய் வந்து வீட்டுக்குள் புகுந்தபோது எங்கே செல்வது என்று அறியாது எங்கு ஓடினோம். அணைக்கட்டுகள் ஆக்ரோஷமாய் திரண்டு தீயாய் வந்தபோது திகிலெடுத்த நாங்கள் திசை மறந்தோம். மலை நாடும் சிதறி மலை நாடும் சிதறி மண்காடாய் மாறியது. ஊர்களுக்கு போகும் பாதைகள் பிளந்து ஊர்களுக்கு போகும் பாதைகள் பிளந்து ஊனமாகி போயின. வேரோடு பிடுங்கப்பட்ட விருட்சங்கள் வீதி எங்கும் மூர்ச்சையற்று வீழ்ந்து கிடந்தன. முழங்காலுக்கு மேல் ஆடைகளை தூக்கி பிடித்தவாறு மக்கள் கடல் பரபரவென்று பாதைகளை கடந்தது. ஐம்பதுக்குள் அடக்கி வாசிக்கும் மழையின் மில்லி லீட்டர் பதிவுகள் மாத்தளையில் ஐநூறையும் தாண்டி ஆட்டம் காட்டியது.
என்ன செய்வது, எங்கே ஓடுவது என்றறியாமல் தடுமாறி தவித்த தெருநாய்கள் கிடைத்த மேட்டுப் பகுதிகளிலும் ஓட்டுக் கூரைகளிலும் ஏறி ஒதுங்கிக் கொண்டன. ஒருவர் கையை ஒருவர் பற்றியவாறு நீரில் யாத்திரை நீண்டு சென்றது. நீரில் யாத்திரை நீண்டு சென்றது. கிடைத்தது கிடைத்ததை ஒரு கையிலும் இறுக்கி பிடித்தவாறு எங்கே செல்கிறோம்? இறுக்கி பிடித்தவாறு எங்கே செல்கிறோம்? நிறுத்தி வைத்த வாகனங்களையும் நீர் கண்முன்னே கடத்திச் சென்றது. முச்சக்கர வண்டிகளே முணுமுணுத்து வரமறுக்கும் முடுக்குச்சேரிகளில் முச்சக்கர வண்டிகளே முணுமுணுத்து வரமறுக்கும் முடுக்குச்சேரிகளில் எலிகள் அல்ல, மக்களை மீட்க ஹெலிகளும் வந்தன. ஓ ditwa, ஒரு சில நாட்களில் ஒரு தேசத்தின் விதியை மாற்றி எழுதப்படுகிறது. அறுநூறுக்கும் அதிகமான உயிர்கள் அள்ளப்பட்டன. அறுநூறுக்கும் அதிகமான உயிர்கள் அள்ளப்பட்டன. பல கிராமங்களின் அடையாளங்கள் துண்டாடப்பட்டு தூக்கி வீசப்பட்டன. இலட்சக்கணக்கானவர்களின் லட்சிய கனவுகள் இடை நடுவில் அறுந்து தொங்குகின்றன. இயல்பு வாழ்க்கைக்குள் இயல்பாய் போக எத்தனை நாள் பிடிக்கும் என்று நாம் அறியோம். இறைவா, தென்றலை புயலாக்கி போட்டவனே, நீரை நெருப்பாக்கும் வல்லனே, மலையை மண்ணாக்கும் மன்னனே, உனது சக்தியின் வீரியத்தை உனது சக்தியின் வீரியத்தை உலக கண்களால் கண்டோம் நாம். உனது சக்தியின் வீரியத்தை உலக கண்களால் கண்டோம் நாம். உனது பேராற்றலை பெருக்கெடுத்த வெள்ளத்தால் உருக்கொடுத்தாய். பாவங்களால் கொழுப்பேறிப் போன எமக்கு பாவங்களால் கொழுப்பேறிப் போன எமக்கு பாடங்கள் படியென்று சுளுக்கெடுத்தாய். உன்னை மறந்ததன் விளைவுகளை உணர்ந்தோம் நாம். இது தண்டனையா சோதனையா என்று எமக்கு தெரியாது. ஆனால் வரலாறு நெடுகிலும் பார்க்கிறோம். குர்ஆனில் நீ கூறுகிறாய், பாவங்கள் அதிகரித்த போது ஊர்களின் முகங்களை நீ உருக்குலைத்திருக்கிறாய். அடையாளமே தெரியாமல் அடித்து துவம்சம் செய்திருக்கிறாய். தோலுரித்து தொங்க போட்டிருக்கிறாய். இறைவா, எல்லாம் இயன்றவனே, இன்னொரு புயலுக்கு இன்னொரு புயலுக்கு நாங்கள் தயாரில்லை.